ரொம்ப டேஸ்டியான Spring onion varuval எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் இருநூறு கிராம் Spring onion எடுத்து இதே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது செய்கிறதுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காய்ந்ததும் கால் டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு. இது ரெண்டும் பொன்னிறமாக வதங்கினதும் ஒரு லார்ஜ் சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக வெட்டி வச்சிருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்து வதக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதமாக வதங்கினதும் இதில் ஒரு காய்ந்த மிளகாய் சேர்க்கலாம். இப்போது இது கூடவே கட் பண்ணி வச்சிருக்கிறோம்ல Spring onion, அதையும் சேர்க்கலாம். இதோட கால் டீஸ்பூன் மஞ்சள், தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடலாம். இது கொஞ்சம் வதங்கினதும் இது கூடவே கால் கப் தண்ணி. தண்ணி எதுக்கு விடுறோம்னா இது நல்லா வேகி அதோட பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக. ஒரு மூடி போட்டு வேக வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை ஸ்மெல்லும் போய் தண்ணியும் வற்றி எங்களுக்கு இது ரெடியாகிருக்கு. இப்போது இதில் மூன்று டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ் தேங்காய்ப்பூ, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து ஒரு தடவை வதக்கி எடுக்கலாம். இப்போது எங்களுக்கு ரொம்ப டேஸ்டியான Spring onion varuval ready ஆகிடுச்சு. இதை நீங்கள் ஒவ்வொரு தரம் வீட்டில் செய்து பாருங்க, எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Gee cooking ரதி. சமைப்போம் சுவைப்போம்.